Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த அனாலிசிஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வந்து NIFTY 50ல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணின கம்பெனிஸை பற்றி தான் ஃபோர்த் கம்மிங் இயர்ஸ்க்கு உண்டான எஸ்டிமேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பண்ணக்கூடியது இன்ஃபோசிஸ். இந்த இன்ஃபோசிஸ் வந்து கரண்ட் ப்ரைஸ் என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர்னு சொல்கிறான். அப்போ ஒரு வகையில் திருப்பி மேலே ஏற்றிட்டு திருப்பி இறக்க போகிறாங்களான்னு தெரியல. இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இது டவுன் ட்ரெண்டு தான் பார்ப்போம். இப்போ 1429 இருக்குது. டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து 55 தான் இருக்குது. அதனால் மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து கிளாஸிஃபிகேஷனில் தான் வரும். இவங்க பாருங்களேன், 20 ரூபா பெர் ஷேருக்கு கொடுக்குறான். மாருதி கூட நிறைய ஷேர் கொடுத்துருந்தோம். டியூரபிள் இவன் வந்து இன்ஃபோசிஸ் 20 ரூபா பெர் ஷேர் கொடுக்குறா. 39 டியூ டேட் வந்து 31 மே. வேல்யூஷன் ஸ்கோர் வந்து 37 இருக்குது. அதனால் இதுவும் ஒரு மிட் வேல்யூஷன் தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட இது கொஞ்சம் கூட தான். ஏன்னா க்ரீனில் இருந்தால் தான் நமக்கு ஆப்டிமம்னு வரும். இது கொஞ்சம் ஷேர் ப்ரைஸ் கொஞ்சம் கூட தான்னு நம்ம யோசிக்கலாம். மொமெண்டம் ஸ்கோர் 49 இருக்குது. இது வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேஜில் இருக்குது. 50 தாண்டிச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாலிசிஸ்ட் என்ன ப்ரைஸ் டார்கெட் பண்ணுறாங்க? 1593 பண்ணுறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் செல் ஜோனில் தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன இதில் ரிசல்ட்டில் வருதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். கரண்ட் ரேஷியோ 2.3 இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை வந்து கரண்ட் லைபிலிட்டியை மீட் அவுட் பண்ணுறதுக்கு மோர் தென் எனஃப் இதில் நல்ல கமாண்டபிலிட்டி இருக்குது. ROE and ROCE ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா எபவ் 25% இருக்குது. அதனால் ரிட்டர்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஸ்ட்ராங் ரிட்டர்ன் வந்து கம்பெனி எடுக்கிறாங்க. போத் இது வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டாக இருக்கட்டும், ஈக்விட்டிக்காக இருக்கட்டும். அது பிஇ பார்த்தோம்னா 22.5 இருக்குது. அப்போ இது இன்னும் 2.5 ஏறலாம் நம்மளோட ரேஞ்ச் பிரகாரம். ஆனால் ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னாக்கா 6.7 இருக்குது. அப்போ இது இன்னும் கொஞ்சம் 1.5க்கு கீழே இறங்கினா தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இவனோட இண்டஸ்ட்ரியில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 29.8 இருக்குது பிஇ. அதனால் அதே மாதிரி புக் வேல்யூம் பார்த்தோம்னா, இண்டஸ்ட்ரி புக் வேல்யூம் பார்த்தோம்னா 10.4 இருக்குது. அந்த ரேஞ்சை மீட் அவுட் மேட்ச் பண்ண போகிறாங்களா இல்லாட்டி கீழே இறங்குறாங்களான்னு பார்க்கணும். ஆனால் கொரோனாக்கு அப்புறம் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இறங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இப்போ அடுத்த ஒரு சேஞ்சஸ் வந்து பிரேக் ஆகிற வரைக்கும் இவங்க இந்த டவுன் ட்ரெண்டு ஹையர் லோலேயே போய்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் என்னுடைய புரிதல். பார்ப்போம் என்ன ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இவன் வந்து என்ன பண்ணுறான், இன்ஃபோசிஸுக்கு வந்து 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து 63.5 கொடுத்துருக்குறான். 7% வந்து இவன் சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறான். இங்கே கன்சர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 40-43 பேரில் வந்து 5 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் 29 பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவனோட நம்ம இதை பார்ப்போம். இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னாக்க பாசிட்டிவாக தான் கேஷ் ஃப்ளோ கிடைக்கும். போன தடவை கூட நெகட்டிவ் இருந்தது, இந்த தடவை பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 25 210 ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு, இது ரெண்டுத்தையும் ஃபினான்சிங் அண்ட் இன்வெஸ்டிங் வந்து கூட்டினா கூட 22 தான் வருது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 3000 வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கேஷ் ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிய வருது. ஆனுவலைஸ்டில் நம்ம பார்க்கும்போது டிடிஎம் கூட இருக்குது, ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து ரெட்டில் வருது, அதாவது கம்மியாக வரப்போகுது அப்படிங்கிறது. இதை மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் இவன் வந்து குவார்ட்டர்லிலேயே பீட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கும்போது மாத்திரம்தான். இல்லைனாக்க டபக்குன்னு வந்து இபிஎஸ் குறையும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னாக்க கீழே அடித்து இறக்கி விட்ருவாங்க. அதனால் இந்த ரெட்டு வர்றதுங்கிறது வந்து டவுன் ட்ரெண்டுக்கு டவுன் ஆகிறதுக்கு, நிறைய டவுன் ஆகிறதுக்கும் ஒரு புரிதலை நமக்கு இங்கே கொடுக்குது, ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற புரிதலை நமக்கு இங்கே கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்கக்கூடியது. குவார்ட்டர்லியில் நம்ம பார்ப்போம். குவார்ட்டர்லியில் பொறுத்த வரைக்கும் இவனோட இபிஎஸ் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அப் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. எங்கேருந்து நமக்கு இதிலேருந்து நம்ம ஆனுவலைஸ்ட்லேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து 2019க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே அப் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. 63 எடுத்திருக்கிறான். இதே மாதிரி தான் குவார்ட்டர்லிலையும் வந்து பார்த்தோம்னாக்க அது வாட்டி கீழே இறங்காமல் 51ன்னு வச்சுக்குவோம், சரி 49ன்னு வச்சுக்குவோம், 49, 51, 52, 53, 54, 56, 58, 59, 60, இந்த இடத்துல தான் 58 எடுத்திருக்கிறான். எப்போ இந்த டிசம்பர் குவார்ட்டரில் தான் 58 கீழே இறங்கிட்டு திருப்பி 63க்கு பிக்கப் பண்ணியிருக்கிறான். புக் வேல்யூ வந்து 213 இருக்குது நமக்கு. ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் நான் தூக்கி எக்ஸலில் போடுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரொமோட்டர்ஸ் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஹோல்டிங்கில் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. இது இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, அப் ட்ரெண்டுக்கான இது இல்லை. இப்போது இன்னும் பெரிஷுக்குள்ளே தான், டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் வச்சுருக்கிறான். ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, கூட்டி தான் வச்சுருக்கிறான். 0.04 கூட்டி வச்சுருக்கிறான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு கொஞ்சம் இறக்கி வச்சுருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து தூக்கி உள்ளே தூக்கி போட்டோம். இதில் நான் வந்து லோ வந்து எடுத்திருக்கிறது 990. அதுக்கு வந்து காரணம் வந்து இவன் 2019 தான் லோ வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப் ட்ரெண்டு. ஸோ இப்போ அந்த இடத்துலேருந்து இன்னும் ஏறிக்கிட்டே தான் இருக்குங்கிறத நம்ம வந்து பார்த்து அந்த லோவை கால்குலேட் பண்ணி நம்ம வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் 551 இருக்குது. ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து 2.5 மடங்கு இப்போ கூட இருக்குது. இப்போ இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டெல்லாம் போட்டோம். ஆனுவல் ரிசல்ட் எஸ்டிமேஷன் வந்து 67.9 இருக்குது. இவன் 63 எஸ்டிமேஷன் இருந்து 7% கூடுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த 7%ஐயும் நான் போட்டு 67.9 நம்ம போட்டோம். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேக்ஸிமம் எவ்வளோ ஹிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 1560 மேக்ஸிமம். எது இந்த 7% பூஸ்ட் ஆகின எஸ்டிமேஷனையும் போகும்போது 1560 இருக்குது. இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க எஸ்டிமேஷன், இவங்க என்ன எஸ்டிமேஷன் 1593 கொடுத்துருக்குறாங்க. ஸோ 33 ரூபா நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இடத்த பார்த்துக்கிறோம். இந்த டிடிஎம்ஏ அச்சீவ் பண்ணினான்னா 1541. இந்த டிடிஎம்ஏ அச்சீவ் பண்ணான்னா 1541. இப்போ அடுத்த குவார்ட்டர் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொன்னால் 1265, இல்லை இந்த மெயின்டைன் ஆகுதுன்னா 1294 அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டவுன் ட்ரெண்டு கீழே அடித்து குவார்ட்டர் ரிசல்ட்டு சரியாக வரலை அப்படின்னு சொன்னாக்க இவன் 1100 வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபிகர்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்க போகிறோம். இதில் வந்து எதெல்லாம் நமக்கு டவுன் ட்ரெண்டுங்கிறதுனால நம்ம கீழே இருக்கிற ஃபிகரையும் சேர்த்து நம்ம இப்போ மார்க் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி மார்க் பண்ணும்போது 990 வந்து நான் என்ன பண்ணிட்டேன், 990, ஆமாம் இங்கே எவ்வளோ போட்டிருக்கிறோம், 990, 990 வந்து நான் லோ ப்ரைஸுன்னு போட்டேன். 990 இதை வந்து நான் லோ ப்ரைஸுன்னு நான் போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் 1118லேருந்து 1171 இது ஒரு பார்ட்டு, 1265லேருந்து 1294 இது ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் 1455 இந்த பாயிண்ட்டை மறக்கூடாது, இந்த பாயிண்ட்டில் தான் இப்போ இவன் நின்றுட்டுருக்கிறான். அதுக்கப்புறம் 1542லேருந்து 41லேருந்து 1560 இந்த பாயிண்ட்டு. இது வரைக்கும் தான் இப்போ நமக்கு இந்த இபிஎஸோட எஸ்டிமேஷன் லெவல் நமக்கு இருக்குது. இதுக்கு மேலே அவங்க மேலே கூட்டினாங்கன்னாக்க இது பிரேக் டவுன் ஆகி பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து வரக்கூடிய ரிசல்ட்டு எப்படி அமைய போகுது, அதுக்கு மேலே ஏறி பிஇயும் புக் வேல்யூம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏற ஆரம்பிச்சிருவாங்க அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு. அதனால் அந்த மாதிரி குவார்ட்டர்லி ரிசல்ட் வரப்போதான்னு தெரியல. நம்ம குவார்ட்டர் குவார்ட்டர் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு இடையில நமக்கு வந்து இந்த மாதிரியான ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம ப்ளே பண்ணுவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.